வேதாரண்யம் அருகே கைத்தறித்துறை படிப்பில் இந்திய அளவில் தங்கப்பதக்கம் பெற்ற மாணவிக்கு பாராட்டு. நாகை மாவட்டம் வேதாரண்யம் பகுதியைச் சேர்ந்த மாணவி ஸ்ரீமதி. இவர் இந்திய கைத்தறி தொழில்நுட்பத்துறை தேர்வில் தேசிய அளவில் முதலிடத்தை பெற்று தங்கப்பதக்கத்தை பெற்றுள்ளார். வேதாரண்யத்தை அடுத்த பஞ்சநதிக்குளம் கிழக்கு ஊராட்சியைச் சேர்ந்த இளையராஜா பூமகள் தம்பதியரின் மகள் ஸ்ரீமதி. இவர் சேலத்தில் செயல்பட்டு வரும் இந்திய கைத்தறி தொழில்நுட்பத்துறை நிறுவனத்தில் படித்து வருகிறார். தேசிய அளவில் இதுபோன்று பத்து இடங்களில் செயல்பட்டு வரும் நிறுவனத்தில் படிக்கும் மாணவர்களின் இறுதி தேர்வு தேர்ச்சி பட்டியலில் ஸ்ரீமதி தேசிய அளவில் முதலிடத்தை பிடித்து தங்கப்பதக்கத்தை தட்டிச் சென்றுள்ளார். அண்மையில் மேற்கு வங்க மாநிலத்தில் மத்திய கைத்தறி துறை அமைச்சர் கிரிராஜ் சிங் அவருக்கு தங்கப்பதக்கத்தை வழங்கினார். இதுவரை ஸ்ரீமதி இந்த படிப்பில் இருபத்தி மூணு தங்கப்பதக்கத்தை பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தங்கப்பதக்கம் பெற்ற மாணவியை கிராம மக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.